வணக்கம். இட்லி அரிசி வந்து இப்போ நம்ம கார கொழுக்கட்டை செல்ல போகிறோம். அதுக்கு இட்லி அரிசியை நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம இது மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இந்த இட்லி அரிசி 2 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். சரிங்களா? 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இதை அரைச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம். அப்புறம் இந்த கார கொழுக்கட்டைக்கு தேவையானது வந்து 2 பெரிய வெங்காயம். இதை வந்து நம்ம நல்லா பொடியாக நறுக்க போகிறோம். அப்புறம் பச்சை மிளகா வந்து ஒரு 5 நம்பர் எடுத்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, கடுகு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், அதே மாதிரி உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ அரைச்சிக்கலாம். இந்த இட்லி அரிசி ஊறி இருக்கு இல்லையா, இந்த 2 மணி நேரம் ஊறின இந்த 2 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு கப்பில், உங்களுக்கு எந்த கப் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஊற வச்சதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு, அதாவது ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் அதே சமயம் ரொம்ப தரு தருன்னு இல்லாமல் ஒரு லைட்டாக தரு தருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வடைச்சட்டியை கொஞ்சம் காய விட்டுக்கலாம். காயறதுக்குள்ளே நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு தாளிக்க என்னென்ன ஐட்டம்ஸ் எடுத்து வச்சுருக்கோன்னு பார்த்துட்டு அதை போட்டுக்கணும். இன்க்ரீடியன்ட் சொல்கிறப்போ நான் தேங்காய் வந்து கொஞ்சம் சொல்லாமல் விட்டுட்டேன். நீங்கள் தேங்காய் வந்து தேங்காய் துருவலை வந்து ஒரு அரை மூடி எடுத்துக்கோங்க. சரியா? ஹாஃப் மூடி தேங்காய் துருவலும் வச்சுக்கோங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து கொஞ்சம் நல்லா பொரியணும். கலந்து விடுங்க பொரியறதுக்கு. ஸோ கடுகு தாளிச்சாச்சு. இதற்கு அப்புறமா ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம போட போகிறோம். இது குயிக்காக செய்யக்கூடிய ஒரு டின்னர் ரெசிபி. நாங்கள் எப்போவுமே இந்த கொழுக்கட்டையை வந்து நைட் டைமுக்கு தான் நாங்கள் வீட்டில் டின்னருக்காக யூஸ் பண்ணுவோம். இப்போ கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் கடலைப்பருப்பு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். ஏன்னா இதுதான் வந்து உங்களுக்கு கொழுக்கட்டைக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அப்புறம் உளுந்து வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா 1 டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, நோ ப்ராப்ளம். அவங்கவுங்க டேஸ்ட் டிஃப்ரென்ஸ்க்கு தகுந்த மாதிரி தாங்க தாளிக்கணும். எனக்கு கொஞ்சம் கூட போட்டால் இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தோணுச்சு, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டாலும் இது நல்லா தான் இருக்கும். சரிங்களா? கருவேப்பிலை இருந்துச்சுன்னா இந்த டைமில் நீங்கள் கருவேப்பிலை கூட போட்டு தாளிச்சுக்கலாம். இது வந்து ஒரு லைட் ப்ரௌனாக ஒரு பொன்னிறமாக வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், கருவேப்பிலை போட்டாச்சு. இந்த கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. இட்லி பொடி இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட சாப்பிட்லாம். ஏன்னா தேங்காய் வந்து இந்த கொழுக்கட்டையில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த தேங்காவோட டேஸ்ட்டுமே உள்ளே இறங்குறதுனால எதுவுமே தேவையில்லை. அப்படியே எடுத்து கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இட்லி பொடி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் என்ன சட்னி இருந்தாலும் அதை வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி கூட நம்ம வேணும்னா பொட்டுக்கடலை வச்சு தேங்காய் சட்னி அரைச்சி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் அப்படியே ப்ரௌனிஷ் ஆகிட்டு இருக்குது. இது ப்ரௌனாக ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த இன்க்ரீடியன்ஸான வெங்காயத்தை ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இது கொஞ்சம் போயிட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்ல பொடியாக எவ்வளோ தூரம் உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியும், கட் பண்ண முடியுமோ அது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். இது சீக்கிரமாக வதங்குறதுக்கு ஒரு டிப்பு, ஒரு கல்லுப்போ இல்லைன்னா பிங்க் சால்ட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் ஹெல்தி, சரியா? இப்போது நம்ம கல்லுப்பு வந்து அயோடின் பேஸ்டு சால்ட் அப்படின்னு வரும். நீங்கள் டாட்டா சால்ட் எடுத்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து அயோடின் இருக்கிற மாதிரி இருக்கிற கல்லுப்பு அப்படின்னு தான் போடுவாங்க. கல்லுப்பாக இருந்தாலும் சரி, பேக்கெட்டில் வர்றது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கல்லுப்பு யூஸ் பண்ணுறப்போ வீட்டில் ஒரு இரும்பு சட்டியோ இல்லை ஏதாவது ஒரு வடச்சட்டியோ வச்சு கல்லுப்பை ஃபுல்லாக போட்டுருங்க. பேக்கெட் ஓப்பன் பண்ண உடனே கல்லுப்பை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அது நல்லா சூடுபடுற மாதிரி நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஜாடியில் போட்டு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். கல்லுப்பை வந்து ஸ்டீல் பாத்திரத்தில் போட முடியாது, அது உங்களுக்கு அப்படியே ரஸ்ட் ஆகிடும். அதனால் ஒரு ஜாடி, பீங்கான் ஜாடி இருந்ததுன்னா அதில் போட்டு வச்சு உபயோகப்படுத்துங்க, அதுதான் நல்லது. எதுக்காக இந்த இரும்பு சட்டியில் கல்லுப்பை போட்டு வறுக்கிறோம் அப்படின்னா, அதோட அயோடின் இருக்கு இல்லையா, அயோடின் கண்டென்ட்னால தான் நம்மளுக்கு நிறைய தைராய்டு ப்ராப்ளம்ஸ் வருதுங்க. முதல்லலாம் ஒரு ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா புற்றீசல் மாதிரி மாதிரி நிறைய பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஒன் ஆஃப் the major வரதுக்கு காரணமாக இருக்கிறதே வந்து இந்த அயோடின் தான், சரிங்களா? அந்த அயோடினை வந்து வேப்பரைஸ் பண்ணிவிட்டு நம்ம கல்லுப்பை யூஸ் பண்ணுறது என்றைக்குமே நல்லது, சிறந்தது கூட. அதனால தான் நம்ம அம்மாங்கள்லாம் நம்ம இரும்பு சட்டியில் போட்டு கல்லுப்பை நல்லா சூடு படுற மாதிரி போடுவாங்க. அப்போது அந்த அயோடின் வந்து அப்படியே வேப்பராக மாறி போயிடும். ஸோ நம்ம சாதாரணமாக கடலில் கிடைக்கிற கல்லுப்பை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறோம், புரியுதுங்களா? தைராய்டு ப்ராப்ளம்க்கு கல்லுப்பு வந்து அயோடின் பேஸ்டாக இருந்தால் அது ரொம்ப நமக்கு கழுத்தில் ஸ்வெல்லிங், அப்புறம் ஒவ்வொன்றா வால் பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு நோயாக வர ஆரம்பிக்கும். ஸோ அது வேண்டாம். யூஸ் பண்ணுறப்போ சிறந்த உப்பாக, கல்லுப்பாக, அயோடின் இல்லாததாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. நான் அப்படி தான் யூஸ் பண்ணுறேன்.
இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க. இதை வந்து ஒன்று ஒரு சைடில் எடுத்து நம்ம கொஞ்சம் வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகட்டும். இது முடிஞ்சிருச்சுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கொழுக்கட்டைக்கு. அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரிசியை வந்து நம்ம போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். நல்லா தண்ணி நிறையவே ஊற்றி அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம மறுபடியும் இதுலேயே நம்ம கொட்ட போகிறோம் இல்லையா, அந்த இட்லி மாவு அரைச்சதை இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன்னு, கொஞ்சம் திரு திருன்னு இருக்குது. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஜஸ்ட் போட்டாச்சு. இப்போ தண்ணியாக இருக்கிற அந்த அரிசி, இட்லி அரிசி தான் நம்ம இப்படி பண்ணி வச்சுருக்கோம். தண்ணியாக இருக்கிறது வந்து நல்ல ஒரு பெரட்டு பெரட்ட போகிறோம். இது வந்து ஒரு டிஃபன் ஐட்டம்ங்க. நைட்டு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். காலையில் வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இது கார கொழுக்கட்டை தானே, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். தேங்காய் அரிசி இதெல்லாம் சேர்கிறதுனால நம்மளுக்கு உடலுக்கு திடம் கொடுக்கும். தேங்காய் சேர்த்துறது ரொம்ப நல்லது, சரிங்களா? ஹெல்த்தி. அது ஃபேட்டெல்லாம் இல்லைங்க, அது குட் ஃபேட் தான். ஸோ அது ஹெல்த்தி. ஓகே, இப்போது இந்த மாவு வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா பெரட்டி பெரட்டி விடுங்க. அது அப்படியே திக்கன் ஆக ஆரம்பிக்குது. நம்ம எவ்வளோ தண்ணியாக ஊற்றணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த கெட்டியாக வரப்போ நம்மளுக்கு கையை இப்படி டச் பண்ணி பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணும். கையில் வந்து அந்த மாவு ஒட்டக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அந்த பதம் வர்றதுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிளறி கிளறி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க கார கொழுக்கட்டை. இந்த மாவு வந்து இதில் பாதியே வெந்துடும். இதுக்கப்புறமா நம்ம இட்லி பானையில் வச்சு இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். இது கொஞ்சம் கலக்கிறதுக்கு கெட்டிப்படுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு துணியை வச்சு பாத்திரம் அசையாத மாதிரி பிடிச்சிக்கிட்டு ஒரு நல்லா கிளறி கிளறி விடுங்க. இது ரொம்ப ஒரு 5 to 6 minutes தான் ஆகும் இது மாதிரி கெட்டியாக வர்றதுக்கு. நம்ம கை பொறுக்கிற சூட்டில் அப்படியே பிடிச்சி பிடிச்சி வைக்க போகிறோம். சூடாக இருக்கிறப்பவே நம்ம வந்து கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். அதுக்கு நம்ம கைக்கு பதமாக இருக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த கையை அதில் தொட்டு தொட்டு அந்த தண்ணியை தொட்டு தொட்டு இந்த மாவு கொஞ்சம் ஆறட்டும். அதாவது ஃபுல்லாக ஆறணும்னு அவசியம் இல்லை. மாவு கொஞ்சம் ஆறுனதும் நம்ம பிடிக்க போகிறோம். நல்லா கிளறிக்கோங்க. இது மாதிரி கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை எந்த பாத்திரத்தை கெட்டியானதை எடுத்து கீழே வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை தண்ணியை காய வச்சுக்கலாம். நல்லா வந்துருச்சுங்க, பதம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் 2 செகண்ட்ஸ்.
குட். கெட்டியாகிறப்ப கொஞ்சம் திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்ல ஒரு துணியை வச்சு நல்லா பிடிச்சி கிளறி விடுங்க. நல்லா அடியில் ஃபுல்லாக அடி பிடிக்காத மாதிரி ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. இது ஒரு டின்னர் ரெசிபி. இந்த டிஃபன் ஐட்டமை ஒரு நம்ம எப்போவுமே உப்புமா அது இதுன்னு கிளறி சாப்பிட்றோம் இல்லையா, அதற்கு பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக இதை செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் இது நல்லது தான். எப்போவுமே தோசை, இட்லி, சப்பாத்தி அப்படின்னு இருக்கிறதுக்கு இது ஒரு வெரைட்டியாக இருக்கும். இது அடிக்கடி நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு 10-15 நிமிஷத்தில் இதை செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ தொட்டு பார்த்தா ஒட்டலை, அந்த அளவுக்கு வந்திருக்கு. உப்பு பார்த்துக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு பத்துதா பத்தலையான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. ஓகே, நம்மளுடைய டிஷ் வந்து இப்போது பாதி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணி எல்லாமே வத்திருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக வந்துருச்சு. இதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறமா இட்லி பானையில் வேக வைக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செய்கிறப்போ இதை பார்த்து குழந்தைங்க ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அப்படின்னா எப்படி செய்கிறது கொழுக்கட்டை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ரெடிங்க. இப்போ நான் இறக்கி கீழே வச்சுட்டேன். இந்த இதில் நான் தேங்காய் பூவை அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். அந்த சூட்லேயே அது வந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகிரட்டும். தேங்காய் பூ வந்து அரை மூடி சொன்னேன் இல்லையா, அதை அப்படியே எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போட்டுட்டு ஒரு 2 திருப்பு திருப்பிக்கலாம். இது நான் கீழே இறக்கி வச்சு தான் பண்ணுறேன். பக்கத்தில் இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்குது, அதில் வேறு வச்சுருக்கேங்க. இது வந்து ஜஸ்ட்டு கீழே ப்ளேஸ் பண்ணிவிட்டு அடுப்புலேருந்து இறக்கியாச்சு. இறக்கிட்டு இது மாதிரி தேங்காய் பூ சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் அது கலங்குற மாதிரி பண்ணிவிட்டு பக்கத்தில் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கையை வந்து நினச்சி நினச்சி பிடிக்கிறதுக்காக, ஏன்னா அது சூடாக இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் பண்ணுங்கள். இறக்குன உடனே கையை வச்சிங்கன்னா கை சுட்டுப்பீங்க, சரியா? அதில் கவனமாக இருங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் அதையும் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் நான் போடலை.
ஸோ மல்லித்தழையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டு கொடுக்குறதும் நல்லாயிருக்கும். இப்போ தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டவே ஒட்டாது. பார்த்தீங்களா, சுத்தமாக ஒட்டல. இதுதான் பதம். இப்போ தண்ணியை நான் பக்கத்தில் வச்சுட்டு அதை தொட்டு தொட்டு பிடிக்க போகிறேன். பிடிச்சு இப்போ ஒரு பாத்திரத்தை, இட்லி பானையை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு, இந்த இட்லி நான் இப்போ ஸ்டீல் இட்லி பாத்திரம் யூஸ் பண்ணுறேன். அதனால் இதுக்கு துணி போட அவசியம் இல்லை. லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் கொஞ்சம் விட்டுட்டு எல்லா குழிங்களையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஆயில் தேய்ச்சதுக்கப்புறமா இட்லி பானை மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு கொழுக்கட்டையாக நம்ம பிடிக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை உருட்டி உருட்டி எடுத்து கையில் ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், முடிஞ்சது. இதுதான் பிடி கொழுக்கட்டை, கார பிடி கொழுக்கட்டை. டின்னருக்கு உகந்தது. எங்களுக்கு நைட்டு சாப்பிட்றதுக்கு தான் இது ரொம்ப பிடிக்கும். மார்னிங் செய்கிறத விட நைட் சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நைட் சாப்பிட்டுட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. திரும்ப காலையில் இதே இட்லி பானையில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு கூட அடுத்த நாள் காலையிலையும் இதை நம்ம சாப்பிட முடியும். ஸோ கொஞ்சம் நான் எப்போவுமே இது பண்ணுறப்ப எக்ஸஸாக பண்ணிவிடுவேன். நைட் சாப்பிட்டுட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இதே இட்லி பானையில் இதே மாதிரி அடுக்கி சூடு பண்ணிப்பேன். இந்த மாதிரி பிடிச்சு பிடிச்சு வைக்கிற கொழுக்கட்டையை வந்து குழந்தைங்களை கூட பண்ண சொல்லி ஹெல்ப் பண்ண சொல்லலாம். லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். அடிக்கடி கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. இது மாதிரி நிறைய பிடிச்சு வச்சுட்டு 2 அடுக்கு இருந்துச்சுன்னா 2 அடுக்கில் வச்சு இது மாதிரி மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், பார்க்கவே நல்லா இருக்குல்ல கொழுக்கட்டை. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா குத்தி பார்த்தீங்கன்னா அப்படியே உதிர்ந்து வரும். வெந்திருக்கா இல்லையான்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு நல்லா இது வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அழகாக வந்திருக்குங்க கொழுக்கட்டை. சூடான சுவையான கொழுக்கட்டை. Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please like, share and subscribe. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் ஃப்யூச்சரில் வரும். பாருங்கள், இதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் நான் இட்லி பொடின்னு சொன்னேன் இல்லையா, இட்லி பொடியோட டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் உங்களுக்கு லிங்க்கில் ஆட் பண்ணுறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இட்லி பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு. இது எங்கள் அம்மா செஞ்ச இட்லி பொடிங்க, ரொம்ப சுவையாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. நல்ல இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ப்ரோட்டீன் ரிச் இந்த இட்லி பொடி. அது வேணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு இது மட்டுமே போதும். இல்லை உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது சட்னி இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னும் மற்ற வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you so much.